அனைவருக்கும் வணக்கம். இறந்து போவது போல கனவு கண்டா என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. உயிரோடு இருக்கிறவங்க இறந்தா என்ன பலன் வரும், அதே மாதிரி நமக்கு பிடிச்சவங்க இறந்தா என்ன பலன், நம்ம கனவுல நாமே இறந்துட்டோம்னா என்ன மாதிரி பலன் வரும் அப்படிங்கிறது, உயிரோடு இருக்கும் உறவினர்கள் இறப்பது போல கனவு கண்டா என்ன மாதிரி பலன், நண்பர்கள் மரணம் அடைவது போல கனவு கண்டா என்ன பலன், தாயோட மரணம், கணவன் மனைவி இந்த மாதிரி யாராவது இறக்கிற மாதிரி, இப்படி ஒவ்வொரு இறப்புக்கான பலன்களையும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ இறுதியோட உங்களுக்கு இந்த கனவு பலன்களோட பரிகாரத்தையும் நான் சொல்லியிருக்கேங்க. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி இறப்பு சம்மந்தமான கனவுகள் வந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் நீங்கள் அதை தெரியப்படுத்துங்க. நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். பொதுவாகவே கனவுகள் அப்படிங்கிறது நம்மோட ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கிறப்போ பல வகையான கனவுகள் வருங்க. அந்த வகையில் நமக்கு பிடிச்சவங்க, நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்க, உறவினர்கள் இல்லைன்னா நண்பர்கள்னு இவங்க கிட்ட யாராவது இறந்து போவது போல கனவு வருங்க. இந்த மாதிரி உயிரோட இருப்பு இருக்கிறவங்க இறந்தது போல கனவு கண்டா நமக்கு ரொம்ப கஷ்டமாக அவங்கள அவங்களுக்கு மரணம் ஏற்படுமோ அப்படிங்கிற பயம் கூட நிறைய பேத்துக்கு வருங்க. இருந்தாலுமே உயிரோடு இருக்கிறவங்க இறந்து போகிறது போல கனவு காண்பது அப்படிங்கிறது பயப்பட வேண்டிய விஷயமே இல்லைங்க. கனவு சாஸ்திரம் கூறுறது என்ன அப்படின்னா, சரி என்னன்னு இதுக்கு உண்மையான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத பற்றியும், உயிரோடு இருக்கிறவங்க இறந்து போவது போல கனவு வந்தால் என்ன மாதிரியான பலன்கள் வரும் அப்படிங்கிறதையும் தெளிவாக நான் உங்களுக்கு இதில் சொல்லியிருக்கேன். உயிரோடு இருக்கிறவங்க இறக்கிற மாதிரியான கனவு வந்தால் என்ன பலன் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது நமக்கு பிடிச்ச, ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்க, ரொம்ப நெருக்கமானவங்க அந்த மாதிரி வந்து இறக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அனைத்து துன்பங்களும் நீங்கிங்க. நமக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரிங்க, அந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி ரொம்ப மகிழ்ச்சியாக வாழ போகிறீங்க அப்படிங்கிறதோட அர்த்தம் தான் இது. அதே மாதிரி அவங்களுக்கு உடல் ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனை வந்து குணமாகி அவங்க ரொம்ப ஆரோக்கியமாக நீண்ட காலம் வாழ போகிறாங்க அப்படின்னா அர்த்தங்க. அதாவது அந்த இப்போ ஒருத்தவங்க உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க இறந்து போயிடுவாங்கன்னு நீங்கள் கனவு கண்டீங்க இல்லைங்களா? யார் இறந்து போயிடுவாங்கன்னு கனவு கண்டீங்களோ அவங்க நோயினால் அவதிப்பட்டுட்டு இருக்காங்கன்னா அந்த நோயிலிருந்து விடுபடுவாங்க, இன்னும் அவங்க ஆயுசு அதிகமாக வாழுவாங்க அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம்.
இப்போது நம்ம கனவுல வந்து நாமே இறக்குற மாதிரி, நம்ம இறந்து போகிற மாதிரி கனவு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி கனவு கண்டால் அந்த அதே மாதிரி வந்து அவங்களுடைய இறப்புக்கு யாருமே வராமல் யாருமே அழாமல் அடக்கம் செய்தது போல் கனவு வந்துச்சுன்னா, கனவு கண் யார் இந்த கனவை கண்டாங்களோ அவங்களோட வீட்டில் அறைகள் இல்லைன்னா தூண்கள் வந்து உடைய போவதை உணர்த்துங்க. அதே போல் அவங்களுக்கு ஆயுள் காலம் அதிகம் என்பதையும் குறிக்குங்க. அதனால வீட்டில் ஏதாச்சும் சின்ன சின்ன பழுதுகள் இருந்தால் அதை சரி செய்யணும் அப்படிங்கிறதான் இதுக்கான அர்த்தம். அதே மாதிரி தங்களோட கனவுல தாங்கள் இறந்திருப்பது போல நடித்தா அது தங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு புதிய மாற்றத்தை தொடங்க இருப்பதையும் தங்கள் வாழ்க்கையில் புதிய மாற்றங்களையும் சந்திக்க போகிறீங்க அப்படிங்கிறத இந்த கனவு உணர்த்துது. கனவுல பிறர் இறந்திருப்பது போல் நடித்தா அதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு மற்றவங்க கிட்ட இருந்து ஒரு புதிய விஷயத்த நீங்கள் கற்றுக்கொள்ள போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். அதாவது அவங்க வந்து நடந்துக்கிற சில செயல்கள் உங்களை மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது. இதே வந்து உயிரோடு இருக்கும் உறவினர்கள் யாராக வேணால் இருக்கலாம், அந்த உறவு அவங்க இறக்கிறது மாதிரி கனவுக்கு வரும். இந்த மாதிரி கனவு வந்துச்சுன்னா ரொம்ப பயம் வரும் இல்லைங்களா? தங்க தன்னோட குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவினர்கள் யாராவது இந்த மாதிரி இறந்து போகிற மாதிரி கனவு வந்தால் அந்த கனவு அவங்களுக்கு மரணத்தை ஏற்படுத்தும்னு அர்த்தமே கிடையாதுங்க. இருந்தாலும் தங்களோட உறவினர்கள்னால தங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை சந்திக்க போறீங்கன்னு அர்த்தம். அவங்க சில மாற்றங்களுக்கு உள்ளாயிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும், இனி தாங்கள் நினைத்தது போல அவங்க இறக்க மாட்டாங்க அப்படிங்கிறதும், அவங்களுக்கு நோய்கள் ஏதாவது இருந்தால் அது சரியாகும். அதே சமயத்தில் அவங்களுக்கு வந்து மன ரீதியான கஷ்டங்கள், குழப்பங்கள் இந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் சரியாகுங்க. நண்பர்கள் மரணம் அடைவது போல கனவு வந்தால் என்ன அர்த்தம்னு தெரிஞ்சுக்கலாங்க. உங்களுக்கு நெருக்கமான உங்களோட ஃப்ரெண்டு யாராவது இறக்குற மாதிரியான கனவு கண்டா அவங்கள அதிக அளவு விரும்புகிறீங்க அப்படின்னும் அவங்க மீது அதிக பாசம் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத உணர்த்தும். நீங்கள் வந்து நட்பின் பெருவினால் இது மாதிரியான கனவு வரலாம். அவங்கள சந்தித்து பேசுனீங்கன்னா இது போன்ற கனவுகள் திரும்ப வராது. அவங்களும் உங்களை வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியது தான் இது. இதே தாயோட மரணம், உங்களோட தாய் வந்து இறந்து இறப்பது போல கனவு கண்டா அது தாயோட இருக்கும் உறவில் ஏதோ ஒரு மாற்றம் ஏற்பட போகுது அப்படின்னு அர்த்தம். இல்லைன்னா அவங்க மீது வைத்திருக்கும் கண்ணோட்டம் மாறப்போகுது அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது.
இந்த மாதிரியான ஒரு கனவு அப்படிங்கிறது உங்களுடைய உறவில் விரிசல் என்ன பிரிவினை கூட ஏற்படுத்தலாம். நீங்கள் தவறாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா. அப்போது ஒருவேளை உங்கள் தாய் வந்து ரொம்ப உங்களை கஷ்டப்பட்டு வளர்த்துறாங்க அப்படின்னா அவங்கள புரிஞ்சிக்காமல் இது வரைக்கும் இருந்தீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் வந்து புரிஞ்சுப்பீங்க அப்படிங்கிறது தான் இதுக்கான ஒரு அர்த்தம். அதே மாதிரி வந்து கணவன் இல்லைன்னா மனைவி யாராவது ஒருத்தர் இறக்கிற மாதிரி கனவு வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒருவர் இருப்பது இறப்பது போல கனவு கண்டால், நாம் ரொம்ப நேசிக்கிறவங்க மரணம் அடைவது போல கண்டால் தங்கள் துணையோட அவங்க எதிர்பார்க்கும் குணங்களில் ஏதோ ஒரு குறை இருக்குது அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியது. அந்த குறையை நீங்கள் மனதார ஏற்றுக்கிட்டு மகிழ்ச்சியாக வாழணும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். இப்போது ஒருவேளை உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது வந்து இறப்பது போல் இறப்பு சம்மந்தமான கனவுகள் வந்து கண்டீங்க அப்படின்னா அதை கமெண்ட் பாக்ஸில் தெளிவாக வந்து டைப் பண்ணுங்கள். அதுக்கான விளக்கத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போது ஒருவேளை இந்த மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா என்ன தான் உங்கள் மனசு வந்து ஓகே இதுதான் அர்த்தம் நல்லதுதான் அப்படின்னாலும் சமாதானம் ஆகலைன்னா இப்போ நான் சொல்கிற பரிகாரத்தை மட்டும் செய்யுங்க. என்ன மாதிரியான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கனவு கண்டதுக்கப்புறம் காலையில் எந்திரிச்ச உடனே குளிச்சுட்டு விநாயகர் கோவிலுக்கு போய் நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி மனதார வேண்டிக்கிட்டு வாங்க. அந்த தீப ஒளியை பார்த்து நான் இந்த மாதிரி ஒரு கெட்ட கனவு கண்டேன், அந்த கனவுனால் யாருக்கும் எந்தவித பாதிப்புகளும் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வேண்டிட்டு வந்துடுங்க. ஒருவேளை கோவில் போக முடியாதவங்க வீட்லேயே குளிச்சுட்டு ஒரு தீபம் ஏற்றி வீட்டில் இருக்கிற எல்லா சாமியும் மனதார வேண்டிக்கோங்க. குலதெய்வம், விநாயகர், இஷ்ட தெய்வம் இப்படி அனைத்து தெய்வத்தையும் மனதார வேண்டிக்கோங்க. அப்படி வேண்டிக்கிறது மூலிமா உங்களுடைய பிரச்சனைகள் படிப்படியாக வந்து குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு இந்த கனவு மூலிமா எந்தவித பாதிப்புகளும் ஏற்படாது.
ஒரு முக்கிய குறிப்புங்க, இந்த வீடியோவை பார்த்து சேனலுக்கு சப்போர்ட் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிக்க நன்றிங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு நிறைய கனவு வருதுங்க, அந்த கனவுக்கான அர்த்தம் எனக்கு தெரியல, பர்ஸ்னலாக நான் உங்ககிட்ட இந்த கனவை பற்றி கேட்டுக்கணும், இதை என்னால் ஃபோன்லேயோ அதாவது மற்றவங்க முன்னாடி நான் கமெண்ட்லேயோ வந்து என்னால் கேட்க முடியாதுங்க, நான் உங்ககிட்ட ஃபோனில் பர்ஸ்னலாக கேட்டுக்கணும், இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி நான் கேட்டுக்கணும், எனக்கு அடிக்கடி நிறைய கனவு வருது, அது ஏன் வருது, எதுக்கு வருது, எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, ஆனால் வந்து அந்த கனவுல வர்றதுக்கும் என் வாழ்க்கையில் நடக்கிறதுக்கும் ரொம்ப சம்மந்தம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க அல்லது நான் போடுற லைவில் கலந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் எண்ணுக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டு விடுங்க. அதுக்கான டீட்டெயில் உங்களுக்கு அனுப்பப்படுங்க. இல்லை கால் பண்ணி கூட நீங்கள் கேட்டுக்கலாம். இது வந்து ஆஃபீஸ் நம்பரு, அதனால் அவங்களுக்கு கால் பண்ணி நீங்கள் டீட்டெயில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு அதுக்கான வழிமுறைகள் என்னங்கிறத தெளிவாக சொல்லிடுவாங்க.